சேஷாத்யவம்சகலசோதரிபூர்ணசுந்தரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியவதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாபியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரதோஸ்மி நித்யம். திருவிருத்த குழைநீத்தரும் காமத்தரும் குருவிருந்து பொழுதெழுத்தம் புக்குழுவீர் உயிரின் புரணிகளுக்கு உதர்த்தம் வெகுராமல் குருகீழோதரேத்த திருவருத்து கூர்கத்திரீர் திருநாட்டகத்தே. வேதன் தமிழ் சேர மாறன் சடகோபன் நம்மாழ்வாருக்கு பெயர். என்ன பண்ணார்? திருவிருத்தத்தை ரிக்வேத சாரமாக பண்ணினார். எங்க இருக்கு, எப்படி இருக்கு, எப்படி சொல்றீங்களோ இந்த பாசுரத்துல, இந்த பாசுரத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, இருக்கார்மொழியால் நெறி இழுக்காவை உலகளந்த திருத்தாரினை நிலத்தேவர் வணங்குவர். யாமும் பவா ஒருக்கா வினையொடும் எம்மடும் நொந்து கனியின்மை இல் தெருக்காய் கிடைப்பவர் போல் திருநாமச்சொல் கத்தனமே. இதுல என்ன சொல்றார் அப்படின்னா, வேதம் அறிந்தவர்கள், ரிக்வேதம் அறிந்தவர்கள் ரிக்வேதத்து பெருக்கான சாமவேதத்தையும் அனுபவிப்பார்கள். அந்த மாதிரி நானும் சொன்னேன் நமருவரவின் நமோ நாராயணமே என்ற மாதிரி அவ A grade people. A grade அப்படின்னாக்கா பூசுரர்கள், நிலத்தேவர்கள், பிராமணர்கள் என்ன பண்றார்? நிலத்தேவர் பூமி தேவர்களாகிய பிராமணர்கள் இருக்கார்மொழியால் வேதங்களில் பொருந்தின ரிக்வேதங்களில் பொருந்தின மாத்திரங்களை கொண்டு, ரிக்வேத சாரமேது புருஷ சூக்தம், அதனுடைய சாரமேது நாராயணானுவாக்கம். இதெல்லாம் நெறி இழுக்காமை முறைமை தவறாமல் உலகளந்த திருத்தாளினை வணங்குவர். உலகளந்த உலகங்களை அளவிட்ட எம்பெருமான திருவிக்கிரமாவதாரம் திருவடிகளை வணங்கி அனுபவிப்பார்கள். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். நாள்தோறும் நெல்பவருக்கு வானம் கொடுப்பர் மாணவன் என்பது என்ன ராமாசுந்தாதையில சொல்றார். நாள்தோறும் வணங்குபவர்கள் அவ. யாமும் நாமும் நம்மாழ்வார் என்ன சொல்றாருன்னா, அவா ஒரு கா எமது ஆசையை அடங்க மாட்டாமல், எனக்கு அந்த மாதிரி பெருமாளேன்னு சொல்றார் ஆசை.
ஆனா வினையோடும் எம்மொடும் நொந்து, நான் எங்க பிறந்திருக்கிறது? சதுர்த்த வர்ணத்துல, கலியுகத்துல. எனக்கு வேதம் சொல்லுறது சக்தி இல்லை, குவாலிபிகேஷன் இல்லை. அப்படி அனுபவிப்பதற்கு விரோதியான எமது பாவத்தையும் அப்பாவத்திற்கிடமான எம்மையும் வெறுத்து கொண்டு கனியின்மையால் கருக்காய் கடிப்பவர் போல் பழம் கிடையாமையால் பிஞ்சை தின்பவர் போலா திருநாமச்சல் கத்தனமே. பூர்ணானுபவம் கிடைக்காமையால் அறுவரையில் தரித்திருப்பதற்காக அவரது திருநாமங்களாகிற சொற்களை சொல்லுதல் செய்கிறோம். திருமாங்கள் சொல்லேன், கடாட்சம் வந்தது, ஒன்றும் பெருமாள் குறைவில்லை எனக்கு. அப்படி நம்முடைய நைச்சான சிந்தத்தை சொல்றோம். நைச்சான சிந்தானம் அப்படின்னா அறிந்தவர், ரிக்வேதத்தை அறிந்தவர்கள் சாரமான சூக்தத்தையும் நாராயணவாகத்தையும் அறிந்து அர்த்தத்துடன் சகர்வம் சொன்னார்கள். நான் அர்த்தம் இல்லாது சொன்னேன். அப்படி என்ன என்ன எனக்கு அர்த்தம் தெரியாது. ஏதோ திருநாமச்சல் கத்தனமே படபடா நான் சொன்னேன். நாயகியானவள் நாயகனுடைய பேர் கூறி தரித்திருப்பதை தோழிக்கு கூறுதல் இது. பேரு சொல்லி, நான் பேரு சொல்லி கழிச்சிருக்கேன் சுவாமி, பெருமாள் பேரு சொல்லிட்டு கழிச்சிருக்கேன் காலத்தை. சம்ஸ்லேஷித்து பிரிந்த நாயகியானவள் மீண்டும் சம்ஸ்லேஷம் கிடைக்கப்பெறாமையாலே தான் ஒருவாறு தரித்திருப்பதற்காக நாயகனுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டு போரு போக்குதல் என்பதொன்றுண்டு, அது நிகழ்கின்றது என்பார். நானும் சொன்னேன் நமரு முரவின் அப்படின்றார் அண்ணன். இந்த மாதிரி இவர் என்ன பண்றாருன்னா, புண்ணியசாரிகளான பிராமணோத்தமர்கள் யார்? நிலத்தேவர். வேத மந்திரங்களால் எப்பொழுதும் எம்பெருமானை தவறாமல் அடைந்து அனுபவிப்பர். யானோ அப்படிப்பட்ட நல்வினை இல்லாமையால் எனது ஆசையை அடக்க மாட்டாமல் எனது தௌர்பாக்கியத்தை நொந்து உபிராக்கியத்தை நொந்து நொந்து கொண்டு இனிய பழங்களை உண்டு வாழப்பெறாத ஏழையர் காய்களை கடித்து உயிர் வாழுமா போலே அவரது பூர்ணானுபவம் பெறாமையால் நாமோச்சாரணம் செய்து உயிர் தரிக்கிறேன் என்றார். கருக்காய் கடிப்பவர் போல் என்ற உபமானத்தினால் இத்திருநாமச்சொல் கற்பதில் உள்ள அதிருப்தி விளங்கும். நாம சொல்ற மாதிரி தினம் சொல்லிட்டு போறோம், பாராயணம் பண்ணிட்டு போறோம். ஏன்னா எல்லாம் தெரியுமா அர்த்தம்.
கண்ணாலே கண்டு கையாலே அணைக்க ஆசைப்பட்டவர்க்கு திருநாமச்சொல் கத்த மாத்திரத்தால் என்னாகும்? கண்ணால பார்க்கணும், கையால தழுவணும். யாழ்வார் ஆசை. இதெல்லாம் ஒரு பா சொல் பாசம் சொல்லிட்டாயிடுறதா? இருக்கார்மொழி என்றது புருட சூக்தம் முதலியவற்றை அன்றியே இருக்கு வேதங்களெல்லாம் ஆர் தனக்குள்ளே பொருந்தும்படியான மொழி மூலமந்திரமாகிற அஷ்டாட்சர மகாமந்திரம் என்று கூறலாம். ரிச்சோ யஜூம்ஷி சாமானே தத்தைவ அதர்வநாளிகா சர்வ அஷ்டாட்சராந்தஸ்தம் இத் எச்சாஞ்சருவி வாங்மயம் ஸ்லோகம். எல்லாம் அஷ்டாட்சரத்திற்குள்ளே இருக்கு. அஷ்டாட்சரங்கிறது எல்லாம் ஓம்காரத்தில் இருக்கு. அகார உகாரம் அகார இதேன்னு மூணு வேதத்திலே சாமா ஆறுது. நெறி இழுக்காமை எம்பெருமானை வழிபடும் முறைமையில் ஒன்றும் வழுவாமல் உலகளந்த திருத்தாரணை என்றது சர்வசுலபமான திருவடி என்றபடி எல்லார் தலையிலும் கால் வச்சார்கள் யாழ் பூமி இழக்குச்சே அந்த திருவடி நிலத்தேவர் பூசுராகா என்பவர் வடநூலார். இந்திரன் முதலிய தேவர்கள் சொர்க்கலோகத்தில் விளங்குவர் போலா இந்நிலோகத்தில் விளங்குபவர் பிராமணர்கள். வினையொடும் எம்மொடும் நொந்து எம்பெருமானோடு கூடி குலாவி அனுபவிக்க பெறாத பிரதிபந்தன் நமக்கு உண்டாயிற்றே என்று வெறுப்புத்து என்றவாறு கனியின்மையால் கருக்காய் கடிப்பவர் போல் கருக்காய் பசுங்காய் இளங்காய் நன்றாக முதிர்ந்து நுகர்வார்க்கு மிகவும் இனிதாய் இருக்கின்ற கனி இந்த பழம் பகவத் அனுபவத்தால் ஆகும் இனிய ஆனந்தத்திற்கு உவமை. கட்டிடமைத்தாய் நுகரும் செவ்விய அது அல்லாத காய் அவ்வளவு இனியதல்லாத நாமோச்சாரண மாத்திரத்திற்கு உவமை. காயின் முதிர்ச்சி கனியதால் போல நாமோச்சாரணத்தின் பயன் அனுபவாந்தமா அனுபவானந்தமாகும் என்பது இவ்வுவமையால் உய்த்து உணரத்தக்கது. உயர்வர உயர்நல உயர்வர உயர்நலம் உடையவனான அதர்வரும் அமரர்கள் அதிபதியால் மஜர்வர மதிலம் முரடப்பெற்ற ஆழ்வார் பிராமணோத்தமர்களிலும் சிறந்த சகல வேத வேதாந்த ரகசிய சாரப்பொருள்களையும் கையிலங்கு நெல்லிக்கனியாக கண்டு பேசி அனுபவிக்க செய்தேயம் நைராசியத்தாலே கையிலங்கு நெல்லிக்கனி போல் கண்டு பேசி அனுபவிக்க செய்தேயும் நைராட்சானுசந்தான ரூபமாக இப்பாசுரம் அருளி செய்யுங்கார். அப்படின்னு என்ன? ஆழ்வார நைச்சானுசந்தானம். ஈசனை நிறவந்தமிலே என்கண்பா சிம்பயிட்ட பரிசும்ரத சோதிக்கே என்றார். நுண்ண நுண்ணறிவிலேன் அப்படி என்றார். நூத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் அப்படி என்றார். ஊரிலேன் காணி இல்லை உருவமத் தொடரவில்லை அப்படி என்றார். இதெல்லாம் நைச்சானுசந்தானமே தவிர அப்படி இந்த சொல்லுன்ற இருக்கு என்னும் வடச்சொல்லில் விகாரம் வேதத்துக்கு பொதுப்பெயரும் ஒரு வேதத்திற்கு சிறப்பு பெயரும். இருக்குன்னா வேதத்துடைய ஒரு வாக்கியம் சம எல்லா வேதத்துக்கும் ஆறுது. ஆனா இந்த இன்னொரு இருக்குன்றது ரிக்வேதமும் என்றார்கள் சிறப்பு பெயருமாக விளங்குவர். ஒருக்கா ஈறு கெட்ட எதிர்மறை வினையச்சம் பொறுக்காமல் இதில் ஒருங்கு என்பதன் பெருவினையான ஒருக்கு பகுதி வினையொடும் எம்மொடும் உருவுமக்கம் உருவு மயக்கம் வினையையும் எம்மையும் எனப் பொருள்படுத்தலாம். யாமும் அவா என்பதற்கு வேறோர் வகையாகவும் பொருள் கூறுவதுண்டு. அவ்வா என்பது அவா என தொக்கி இருப்பதாக கொண்டு யாமும் அவ்வா நாமும் அப்படியோ நிலத்தேவர் போலா இருக்கார் மொழியால் திருத்தாளினை வணங்கும் பாக்கியமுண்டோ பாக்கியமுடையோமோ அல்லோம் என்றபடி ஒருக்காவினையோடும் அடக்க முடியாத என பரிகரிக்கப் போகாத வினை என்றபடி ஒருங்கா வினையொடும் எம்மொடும் நொந்து அபரிகாரியமாயிருப்பதொரு பாப்பம் உண்டாவதே இதை அனுஷ்டிக்கைக்கு நான் உண்டாவதே என்று நொந்து. சரி, இதுக்கு என்ன பாசுரம்? வானரு முதலகம் படைத்த பத்மநாபாவோ அப்படின்னு ஆழ்வார் கூர்ப்பீடு உதாரணமாக இருக்கிறார். அங்க என்ன சொல்றார்? இதே விஷயத்தை சொல்றார். அப்படி யாரும் சொன்னேன், நிரதிசய போக்கியனானவன்னை நான் கிட்டுவதென்றோ பாமரூபமெடுத்த பத்மநாபாவோ தனியேன் தனியாளாவோ உன்னை என்று போய் சேருவதோ அப்படின்ற நிரதிசய போக்கியனானவன்னை நான் கிட்டுவதென்றோ இப்படியே பஜனை பண்ணிட்டே இருந்தோமா? இரண்டாவது, அஞ்சு பறக்கும் ஸ்பிருகணிய நான் உன்னை நான் கிட்டுவதென்றோ, எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறவன் நான் வந்து கிட்டுவதென்றோ சொல்லும் சுவாமி, அனஞ்சபரனான நான் வந்து கிட்டுவதென்று என்றார். மூணாம் பாசுரத்திலே பிரம்மானிகளுக்கும் காரணபூதனான் நீயே குறை தீர்க்க வேண்டும். என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அவரை நீயே கேட்கணும் அப்படின்றார். நாலாம் பாசுரத்திலே மினுக்கங்களும் அவையும் தொததீனம், சகலம் ததீனமானத்தினாலே எனக்கு நீயே சாஸ்திரம் பிரயோக்திரி என்று வந்து கிட்ட என்பதுண்டோ சுவாமி, நீர் முயற்சி பண்ணி சாதனாந்தரத்தால் வந்து பாரும் சுவாமி அப்படின்னு, அது என்னால் கிட்ட முடியுமா சுவாமி? ராமானுஜத்தாரிகள் அறுபத்தாறாம் பாசுரத்துக்குள்ளே நாள்தோறும் நெய்பவருக்கு வானம் கொடுப்பது மாணவன் அப்படின்றார். ஆனா ராமர் என்ன பண்ண, பல்விதேன் மனத்தில் ஈரங்கழிந்து ராமானுஜன் அப்படின்னு எனக்கு அப்படியே இருக்கிற இருக்கிறபடியே தினம் பக்தி பண்ணி புராண கேட்கணும், மோட்சம் கிடைக்கிறது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சாஸ்திரம் பிரயோக்தரி பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நான் வந்து வந்து செய்யணும்னா உன்னை வந்து கிட்டும் உபாயம் அறியேன், நீயே சொல்ல வேண்டும், அருள் புரிய வேண்டும். ஏழாம் பாசுரத்திற்குள்ளே நான் இவ்விழவோடே முடிந்து போகும் வித்தனையாகாதே இப்படியே சொல்லிண்டே ராமா ராமா வாழ்க்கையிலேயே இருக்கணுமா? எட்டாம் பாசுரத்துக்குள்ளே பிரதிகூல நிரசனை காணவல்லோமோ என்கிறார். நீ பிரதிகூல நிரசனம் பண்ணுபவன், துஷ்ட சிக்ஷணம் சிஷ்டரட்சணம் பண்ணுபவன், நான் என்னை கொஞ்சம் பார்க்கிறது தசரதாத்மனை நெஞ்சே காணவல்லோமே என்கிறார். சக்கரவர்த்தி திருமாய் வந்து என்ன காரியங்களை பண்ண நான் பார்க்கணுமே. அவன் தன்னை நமக்கு தரும் என்று அறுதியிடுகிறார். இவர் வேண்டாம், கண்டிப்பாக வரான், இவரே சொல்றார், இவரே சமாதானமே சொல்றார். சரி, பதினோராம் பாசுரத்திற்குள்ளே மதுமிகமடைந்தையர் விரும்ப திருப்பல்லாண்டு ஸ்லாகிப்பர்கள். மதுமிகமடைந்தையர் பாதங்கள் கழுவினர் வேதனல் வாஜவர் வேள்வியல் மடுத்தே அப்படின்னு அச்சரார் மார்க்கத்தில் போய் இந்த மாதிரி சத்காரங்கள் நடக்கும். அந்த மாதிரி இந்த பாசகம் சொல்றவாளுக்கு கைங்கரி பலம் கிட்டும். சரி, விசேஷாட்சம் எதனால் என்றால் திருநாமத்தால் நாயக்கி தரித்துவிடும். திருமாலை பாடக்கேட்டு பயன் பெற்றேன் படத்ததனாலே அப்படின்னு மடக்கிளியை தேடினாள். இதிலே திருநெடுந்தாண்டகத்திலே அந்த மாதிரி அந்த கிளி என்ன சொல்றது? சொல்லு என்று சொல்றது. அந்த மாதிரி அது கை கை கூப்பிட்டு வணங்கினாளே அப்படிங்கிறார். அந்த மாதிரி நானும் சொன்னேன். பெருக்காய் கிடைப்பவர் போல் யாரும் சொன்னேன். பிராமணர்கள் வேதங்களில் விருந்தின மந்திரங்களை கொண்டு திருவிக்கிரம திருவடிகளை வணங்கி அனுபவிப்பார்கள். நாமும் ஆசையை அடக்க மாட்டாமல் அனுபவ விரோதியான பாவத்தையும் என்னையும் வெறுத்து கொண்டு பழங்கிடக்காமையால் பிஞ்சை தின்பவர் போலா நாமஜபம் செய்கிறோம். திருநாமச்சொல் கத்தனவே. பிரணவோ அந்யத் திருவித்வேதா எஸ்தம் வேறு வேறு ஒரு ஸ்லோகம். என்ன அப்படின்னா, எழுந்தவன் வேறு வித்து யாரு? பிரணவம் என்றது இருக்கிறே ஓங்காரம், அது வந்து அகாரம் அகாரம் அகார ஈத்தி என்ன அகாரம் ஒரு வேதம், உக்காரம் ஒரு வேதம், மகாரம் ஒரு வேதம், மூணு வேதம். இருக்கு எது சாமம். பிரணவோ அந்யத் திருவித்வேதா, இது இன்னொரு மூணு விதமான வேதம். என்ன வேதசாரம் எவ்வளவு அறிவானோ எஸ்தம் வேதா வேத வித் இது அறிவானோ அது வேறு. அந்த மாதிரி திருநாமச்சில் கத்தனவே. என் பூர்த்தி வேதம் தெரியாது சுவாமி, பணத்தை தெச்சி வேறு விதைன்னு சொல்றாலே அந்த மாதிரி நானும் கருக்காய் கிடைப்பவர் போல் திருநாமச்சொல் கத்தனவே. ஆகையினாலே ரிக்வேத மொழியால் நெறியிழுக்காமே வணங்குவர் யாரு? மறையோர், நிலத்தேவர். ரிக்வேதத்தில் பூர்ணமான பரதத்துவ ஸ்வரூபம் விசதமாக பிரதிபாதிக்கிற புனிதசூக்தி நாராயணானுவாக்கங்களை நிலத்தேவர் பிராமணர்கள் திருவிக்கிரமன் திருவடி ஆசிரியித்து வணங்குவர். அந்த அரு அர்த்தானுசந்தானத்துடன் ஆசிரியிப்பார்கள். நாங்களோ நாம் என்ன பண்ணும் அல்லாத நான் அப்படின்னா சதுர்த்தவனந்தான் இரு அடி அதுக்கு அதிகாரி அல்லாத நானும் அவாவிற்காவினையொடு எம்மடும் நொந்து கனியின் மேல் கருக்காய் கிடைப்பவர் போல் திருநாமச்சொல் கத்தனம் இம்மாத்திரம் கொண்டு நிர்ஹீதுகமாக கடாட்சித்தான் என்று அத்தியாகரிக்கவும். இவர் எங்கிருந்தார் நம்மாழ்வார்? மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளம் தேர்ந்தவர். அந்த மாதிரி என்ன எங்கேயோ இருந்தவனே ஒரு கல்லே கொத்தி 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 விக்கிரகம் பண்ற மாதிரி பணந்தி சேர்த்தான். யாதான் ஓராக்கியலுக்கு தெரிந்திருந்தேன் நான். அப்பேற்பட்டவனே இந்த மாதிரி நான் திருநாமச்சல்யத்துக்கே அவர் என்ன பண்ணார்? அனுகிரகம் பண்ணி கடாட்சித்து நிர்ஹேதகமாக என்று கடாட்சித்தான் என்று சொல்லுகிறார். வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, இதற்கு திருக்கண்களால் கடாட்சித்தான் என்கிறே கீழ் நின்றது என்று பாசுரத்துக்குள்ளே. அல்லாதா மேலே வெய்யாதே நம்மேல் இவ்விஷய கடாட்சம் பண்ண கேட்கணும் வந்தவன் எத்தனையோ பேர் இருக்கிறா, முதலாழ்வார்கள் இருக்கா, வியாச வால்மீகிகள் இருக்கா, இவாள் எல்லாரையும் விட்டு என்மேல் ஏன் பெருமான் கண் வைத்தான் கடாட்சம் பண்ணினான். அகிருதயமாக திருநாமத்தை சொன்னேன். அத்தாலே என்றோ அகிருதயம் அப்படின்னு அர்த்தம் தெரியாமல் பேச்சினேன், அதனால் எனக்கு கடாட்சம் பண்ணாரோ. திருநாமச்சொல் கத்தினாலே இருக்கார் மொழியால் இருக்கிறார்ந்த மொழியாலே ருக்வேதத்தாலே பிரதிபத்தாக்களுடைய புத்தி விசேஷங்களாய் அரையவைராகவும் ஆட்களாயிருக்கும் இடங்கள் உண்டாயிருக்குமாயிற்று. வேதங்களிலே அவன் விபூதியை பறக்கச் சொல்லான் என்றால் அதிலே ஏகதேச பூதரானவர்கள் பக்கத்திலே வருத்த பிரதிபத்தியை பண்ணியும் பிரசம்சாபரம் என்றும் சொல்லாதிருக்கிறே. அவன் ஸ்வரூபரூப குண விபூதிகளை பேசுகிற விடத்தில் ஸ்வரூபரூப குண விபூதிகளில் பிரமிப்பார்க்கு பிரமிக்க அவகாசம் இல்லாதபடி பேசுகிற அனன்யபரமான நாராயணானுவாக்காரர்களை ஆயிரத்தி இதில் ஆரந்த மொழியா இதில் ஆரந்த மொழியாக சொல்லுகிறது. சர்வே வேதா எத்திர ஏகம் பவந்தி எத்ராஷ்டாட்சர சம்சித்தோ மகாபாகோ மிஹீர்த்தே தத்தத்து சஞ்சரிஷ்யந்தி யாருக்கு தஸ்கராகா என்கிற அஷ்டாட்சர மகாத்மே சொன்ன மாதிரி இத்தியாதி எல்லா வாக்கியங்களுக்கும் அவனே வாச்சனாகியிரே யுக்தம். உத்கிருஷ்ட பதார்த்தங்களுக்கு வாசகமான சப்தங்களை இவ்வுருவாக்கத்திலே நின்றும் அவன் பக்கத்திலே பிரயோகிக்கையாரே நாராயண பக்கத்திலே எல்லாம் அவனே சொல்லித்தாக வேணுமே. நெறி இழுக்காமை பகவத் சமாராதனமாகிற வைதிக மரியாதையை தப்பாமே உலகந்த திருத்தாளினை இவை அறியவுமாம் அறியாருடையவுமாம் என்னுடைமையை நான் விடேன் என்று ஸ்வீகரிக்கும் சுவாவனாய் உள்ளவனை இவை அறியாதே இருக்கச் செய்தேயும் தானே எல்லிடந்து மீட்டுக் கொண்டானிரே. மாவலி எல்லாம் என்னதையும் தெரிந்திருந்தான். அவனிடத்திலே வந்து பூமி வாங்கினாரா இல்லையா? நிலத்தேவர் வழங்குவர் சம்சாரத்திலே பக்தியா இருக்கச் செய்தே விண்ணுளாரிலும் சீர்கிற என்னும்படியே பூசுரரானவர்கள் உலகளந்த திருத்தானை நெறி இழுக்காமை வணங்குவர்.
முதலப்பாமல் வணங்குவேன். யாமும் சரி அதவா இருக்கட்டும் சுவாமி, நீ என்ன பண்ணீர்? யாமும் அவர்களுடைய பரிகரமும் அன்றிக்கே இருக்கிற நானும் அவா பொருட்காவினையோடும் சப்தாதி விஷயங்களிலே உண்டான அவாவை பகவத் விஷயத்திலே வருங்க பண்ணவட்டாத பாபத்தோடும் அத்தை அனுஷ்டித்து என்னோடுடனே நொந்து எப்படி இருப்பதற்கு பாவம் உண்டாவதே, இத்தை அனுஷ்டித்து நான் ஒருவன் அனுஷ்டிக்கும் ஒருவன் உண்டாவதே என்று நொந்து கவியின்மையில் கருக்காய் கடிப்பவர் போல் கனியின்மையில் கருக்காய் கடிப்பவர் போல் நெறி இழுக்காமை வணங்கும்படி அவர்கள் அத்தனை பாக்கம் எனக்கில்லையேயாகிலும் கனி இல்லாமையாலே கருக்காய் மெல்லுவாரை போலே பழமில்லாமையாலே பிஞ்சாகிற புலர்ந்தத்தை கடிப்பாரை போலே திருநாமச்சொல் கத்தனமே. இதில் அர்த்தானுசந்தானம் நமக்கில்லை. நான் பாராயணம் பண்றவாளுக்கு அர்த்தானுசந்தானம் இல்லை என்றார். இது அர்த்தானுசந்தானம் நமக்கில்லை. நான் இதில் முன்புகாத நிலை பார்த்திலன் திருஹேதுகமாக கடாட்சித்தான் இத்தனை. கவியின்மீன் கருக்காய் கெடுப்பவர் போல் அன்றுக்கே பகவத் விஷயத்தில் அபினிவேசத்தை அங்க நின்றும் மீட்டு இதர விஷயங்களிலே ஒருங்க பண்ணவட்டாத இவையுண்டு. பக்தி பக்தோடைய நல்வினை என்றார். அத்தோடும் இப்போது பகவத் அனுபவ அலாபத்தாலே விடுகிற கிளேசத்துக்கு ஹேதுவாகியாலே பக்தியை வினை என்னலாம் வினே. ஏதேனுமாக அனிஷ்டாகம் பாபம் வித்தனைகிறேன். இதில்லாதார் சுகமே உண்டுடுத்து தெரியாதார்களே. கனியின்மையில் கருக்காய் கடிப்பவர் போல் கனி இல்லாமையாலே கருக்காய் கடிப்பாரை போல இருந்ததே இவருடைய அவாவுக்கு ஈஸ்வரனும் கூட விஷயம் ஓராமையாலே அன்றைக்கே கனியின்மை இத்தியாதிக்கு இங்கனே பொருளாகுமாம். மேற்கனி இன்றைக்கே பொழியும்படி கருக்காயாக முன்னே கடிப்பாரை போல நித்திசூரர்களுக்கும் போக்கியம் இன்றைக்கே பொழியும்படி இவ்வஸ்துவை நான் பேசி அழித்தேன் என்கிறார் ஆகுமாம். நித்திசூரர்கள் நித்தியம் சொல்லும் பெருமாள் விஷயத்தை நான் சொல்லி அழித்தேனே அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ற பிரஸ்துவிரதமாரம்பாம் எதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம்.